அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய தூணாக இருக்கக்கூடிய இடும்பாவனம் கார்த்தி செய்திருக்கக்கூடிய ஒரு தரமான சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் சீமானுக்கு அடுத்தபடியாக முக்கிய பொறுப்புகள் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே ரொம்ப முக்கியமான ஒரு நபர் அப்படின்னா இடும்பாவனம் கார்த்தி அப்படின்றத நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சியுடைய பொதுக்கூட்ட மேடைகளை தாண்டி ஒரு ஊடகம் ஒரு விவாத மேடை நடத்துறாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த ஒரு இடத்துல நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளராக நம்ம இடும்பாவனம் கார்த்தியை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இடும்பாவனம் கார்த்தியுடைய எல்லா பேச்சுக்களுமே ரொம்பவே கூர்ந்து கவனிக்கக்கூடியதாக தான் இருக்கும். நாம் தமிழர் கட்சியுடைய சிந்தனைகளை சீமானுக்கு அடுத்தபடியாக ரொம்ப துல்லியமாக எடுத்துரைக்கக்கூடிய ஒரு இடத்துல இடும்பாவனம் கார்த்தி தான் இருக்காரு. இதனாலேயே சீமான் அவர்களுக்கு பிடித்தமான ஒரு தம்பியாக இருந்துட்டு இருக்காரு. காளியம்மாள் விலகும் தருணத்துல கூட இடும்பாவனம் கார்த்தி பார்த்தீங்கன்னா காளியம்மாளோட நிறைய பேச்சுவார்த்தை நடத்தியிருந்ததும், கட்சியை விட்டு எதனால விலகுறாங்க, அவங்களுடைய தேவை என்னவாக இருக்கு, அவங்களுடைய விருப்பம் என்னவாக இருக்கு, என்ன செஞ்சா அவங்க கட்சியிலிருந்து விலகாம கட்சியிலே இருப்பாங்க அப்படின்ற எல்லா விஷயங்களையுமே எடுத்து எல்லா விஷயங்களையுமே காளியம்மாளோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்திய ஒரு நபராகவும் கார்த்தி தான் இருந்துட்டு இருக்காரு. இதனால நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அனைத்து நிர்வாகிகளுமே மதிக்கக்கூடிய இடத்துல கார்த்தி இருக்காரு. தற்போது சீமானே வியந்து போற மாதிரி கார்த்தி ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே சீமானவர்களே வந்து கவனிக்க முடியாது அப்படின்ற காரணத்தினால ஒரு சில நிர்வாகிகளுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்வதற்காக ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை போட்டதோ, அதற்கு பிறகு அந்த ஒரு இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் கட்சியை வளர்க்கறதுக்கு உண்டான வேலைகளை தான் பார்க்க முடியும். இந்த ஒரு தருணத்துல நம்ம கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அவரோட எடுத்து வைத்தோம் அப்படின்னா என்னடா இது கட்சிக்குள்ள ஆயிரத்தி எட்டு பிரச்சனை போய்கிட்டே இருக்கு அப்படின்ற ஒரு மன உளைச்சலுக்கு தான் ஆளாவார். இதனால இந்த ஒரு விஷயத்தை நம்மளே பேசி சரி செய்யலாம் அப்படின்னு முடிவெடுத்து நிர்வாகிகளுக்குள்ள ஒரு சமரச பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை நேரடியாக மக்களோட பேச வைக்கணும் அப்படின்றதுனால சின்ன சின்ன கூட்டங்களையும் பார்த்தீங்கன்னா போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. ஆரம்ப காலத்துல சீமான் அவர்கள் சொல்லிய விஷயத்தை இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இடும்பாவனம் கார்த்தி தான் கடைபிடிக்கிறாரு அப்படின்றது நிதர்சனமான உண்மையாக இருக்கு. நேற்று தினம் விஜய் நடத்திய மாநாட்டில் கூட நிர்வாகிகளுக்கு போட்ட ஒரு கட்டளை என்ன அப்படின்னா, உங்க பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களோட சென்று பேசுங்க, அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத கேளுங்க, அதை சரி செய்வதற்குண்டான வேலையை பாருங்க அப்படின்றதையே சீமான் அவர்கள் ஒரு இரண்டாயிரத்தி பத்தொன்பது தருணத்துல பொதுக்கூட்ட மேடையில பேசியது அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை தான் பாத்தீங்கன்னா தற்போது இடும்பாவனம் கார்த்தி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு தலைவன் ஒழுங்கா இருந்தாதான் கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒழுங்கா இருப்பாங்க அப்படின்ற பழமொழிக்கு ஏற்ப தற்போது இடும்பாவனம் கார்த்தின்னு மட்டும் இல்லாம கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள் பாத்தீங்கன்னா ரொம்ப துல்லியமான வேலைகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் நிச்சயமாக இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்களுக்கு பிளஸ் பாயிண்டாக தான் மாறப்போகுது அப்படின்றத நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க, இடும்பாவனம் கார்த்தி குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.